வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 11வது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். சனி பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் தான் வந்து தொழில்காரகன் வந்து சொல்லக்கூடியவர், கர்மகாரகன் வந்து சொல்லக்கூடியவர். ஒருத்தங்களுக்கு எந்த மாதிரி தொழில் அமையும், அந்த தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத வந்து நம்ம சனி பகவானை வந்து ஆய்வு பண்ணும்போது தான் வந்து தெளிவாக தெரியும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து நிலையாக ஒரே தொழிலில் இருப்பாங்க, ஒரு சில பேர்த்துக்கு வந்து தொழிலே அமையாது. சனி பகவான் வந்து நல்ல சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று நல்ல பலமாக இருந்தார் அப்படின்னா நல்ல தொழில், நிரந்தரமான தொழில் வந்து இருக்கும். அதே சனி பகவான் எங்காவது பாவகிரகங்களோட கூடிய பகை பெற்றோ இல்லை நீச்சமாயோ இருந்துட்டுச்சுன்னா அவங்களுக்கு தொழில் நிலையான தொழிலே வந்து இருக்காது. தொழில் மூலிமா நிறைய அவமானங்களை வந்து சந்திச்சுட்டு பாருங்க. அது வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கும்போது தெளிவாக தெரியும். அதுக்கப்புறம் வந்து கர்மகாரகன் வந்து சொல்லக்கூடியவரும் வந்து சனி பகவான் தான். நம்ம என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்துருக்கிறோமோ அதுக்குண்டான நன்மையான பலனையும் தீமையான பலனையும் வந்து கொடுக்கறது வந்து சனி பகவானுடைய வேலை. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவர் ராசி கட்டத்தில் வந்து அமர்வார். அதனால தான் வந்து அவருக்கு நீதிமானுங்கிற ஒரு பேர் வந்து உண்டு. அப்புறம் வந்து நவ கிரகங்களில் வந்து ஈஸ்வர பட்டம் வந்து பெற்றவர் வந்து சனி பகவான் தான். சனி பகவான் தான் வந்து காலதாமதத்துக்கு உண்டான கிரகம் வந்து சனி பகவான் தான். ஏன்னா ஒரு ராசியை கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலம் வந்து எடுத்துக்குவார். மற்ற கிரகங்கள் பார்த்து சந்திரனெல்லாம் பார்த்திங்கன்னா 2.25 நாளில் ஒரு ராசி வந்து கடந்துடும். அதிக காலம் இருக்கிறது வந்து குரு பகவான் வந்து ஒரு ராசியில் வந்து ஒரு ஆண்டு காலம் வந்து இருப்பார். ராகு கேதுக்கள் வந்து ஒரு ராசியை கடக்கிறதுக்கு வந்து 1.5 ஆண்டு காலங்கள் வந்து எடுத்துக்குவாங்க. சனி பகவான் தான் இருக்கிறதுலேயே வந்து ரொம்ப லேட் பண்ணுறது, 2.5 ஆண்டு காலங்கள் வந்து ஒரு ராசியில் வந்து இருப்பார். அப்போ அந்த வீட்டில் நின்று நிதானமாக என்னென்ன பலனை கொடுக்கணுமோ எல்லாம் தெளிவாக கொடுத்துட்டு போயிடுவார். உடல் ஊனமுற்றவங்களுக்கு வந்து அதிபதி வந்து சனி பகவான் தான். சனி பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னா உடலில் வந்து எந்த ஒரு ஊனம் வந்து இருக்காது. அதே சனி பகவான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து உடலில் வந்து ஏதாவது ஒரு ஊனம், நடக்க முடியாமல் இருக்கிறது, இந்த காலமாக வந்து படுத்த படுக்கையாக நோய் வாய்ப்பட்டு கிடக்கிறது, இது எல்லாமே வந்து சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். எந்த ராசிக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து வராது. ஆனால் கும்பராசிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து வந்திருக்குது. என்ன அப்படின்னா சனி பகவான் இப்போ தான் ஜென்மச்சனியிலேருந்து வெளியில் போனார், ராகு பகவான் வந்து கரெக்டாக உள்ளே வர்றார்.
இது வேறு எந்த ராசிக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு 2 ஆண்டு காலமாவது இடைவெளி வந்து வரும். ஆனால் இந்த கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக சனி பகவான் வெளியே போகிறார், ராகு பகவான் உள்ளே வரார். இது வந்து ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து ராகு வர்றார். அப்போ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த நேரத்தில் வந்து கடுமையான ஒரு பாதிப்புகளை வந்து கொடுத்துட்ருக்குது. இதை நிறைய பேர் ஜாதகத்தில் வந்து நான் உணர்ந்துட்டுருக்கிறேன், பார்த்துட்ருக்கிறேன், தெளிவாக தெரியுது. நிறைய பிரச்சனைகள், மன அழுத்தங்களை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. பேர்த்துக்கு கும்பராசிக்காரங்களுக்கு தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த ராகு பகவான் வந்து சந்திரனை கிராஸ் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். ஏன்னா சந்திரன் தான் வந்து மனோகாரகன், உடல் காரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன். அப்போ அது மேலே வந்து இந்த ராகுங்கிற ஒரு பாம்பு வரும்போது அந்த சந்திரன் வந்து பாதிப்படைவார். அதில் வந்து அந்த ராகு திசையோ இல்லை சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அவங்கள வந்து கடுமையாக பாதிக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து 2ஆம் இடத்தை வந்து பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது சனி பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருந்து பாவகிரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால பெரியவிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கொடுக்கல் வாங்கலில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. செவ்வாய் வந்து வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால பேச்சில் வந்து கொஞ்சம் அவசரம் இருக்கும். நிதானத்தை கடைபிடிச்சி பேசுறது சிறப்பு. ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாகவே வந்து செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருப்பார். அப்படிங்கும்போது முயற்சிகள் வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணாது. அவரே 10ஆம் அதிபதியாக இருந்து 8ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. செஞ்சுட்டு இருக்கிற வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். தேவையில்லாமல் எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் எடுக்காமல் இருக்கிறது சிறப்பு. அதுக்கப்புறம் சரி என்ன ஒரு ஃபேவராகவே எதுவுமே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு சிறப்பு. ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி பார்க்குறார். ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து சிறப்பு. சந்திரன் மேலே ராகு போடுறது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை அப்படின்னாலுமே குருவுடைய பார்வை விழுகிறதுனால ஒரு பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல குரு பகவானோட இணைஞ்சு நிற்கிறது ஒரு நல்ல அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். 5ஆம் இட விஷயங்கள், 4ஆம் இட விஷயங்கள், 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் உங்கள் கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். 4ஆம் அதிபதி வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
நான் 5ஆம் இடங்கிறது பஞ்சமஸ்தானம். அந்த இடத்துக்கு எந்த ஒரு யோகாதிபதிகள் போகிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அவரே பாக்கியாதிபதியாக இருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. அப்படிங்கும்போது தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சொத்துனால ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் வந்து நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி 27ஆம் தேதி அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. அடுத்தவங்க பிரச்சனைகளை வந்து தலையீடு பண்ணாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 6ஆம் தேதி 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல வந்து பயணிப்பார். சுக்கிரனுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் வந்து அந்த கோச்சார சந்திரனுக்கு விழுகும்போது அது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்து பயணிக்கும்போது நல்ல லாபங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் வந்து கிடைக்கும். எதிர்பாராத தன லாபங்களும் வந்து கிடைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படும். ஒரு நல்ல அதிர்ஷ்டமான நாட்கள் அந்த 2 நாட்கள். அதுக்கு வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்காக அதை பயன்படுத்திக்கங்க. ஆகஸ்ட் 6ஆம் தேதி 7ஆம் தேதி. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து வரப்போகுது அப்படின்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி 20ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து மிதுன ராசியில் வந்து பயணிப்பார். அது வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து பயணிப்பார். சுக்கிரன் கூடையும் குரு கூடையும் இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்வார். அது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், இந்த மாதிரி ஒரு நல்ல சப்போர்ட்டான பலன்கள் வந்து உங்களுக்கு அன்றைக்கி அதிகமாக வந்து நடக்கும். அதனால அந்த ஆகஸ்ட் 19ஆம் தேதி 20ஆம் தேதி ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை வந்து உங்களுக்கு வழங்கும். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு தெய்வம்னு சொல்லக்கூடிய காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதாவது கருப்பராயர், முனீஸ்வரர், கால பைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.